வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம காஞ்சிபுரத்துக்கு மாடித்தோட்ட வேலைக்கு வந்திருக்கோம். சென்னைக்கே பண்ண முடியல, காஞ்சிபுரத்தில் போய் என்னப்பா பண்ண போற அப்படின்னு கேட்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, ஒரு 2 மாசமா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப தொல்லை பண்ணி, சார் நீங்கள் வந்தால் தான் இந்த மாடித்தோட்டம் சூப்பராக இருக்கும், என்னுடைய மாடி தோட்டமே படு மோசமாக இருக்குது சார், பாபு சார் தயவு செஞ்சு நீங்கள் வந்து எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ஒரு நாள் வந்து கொட்டேஷன் பார்த்துட்டு போனேன். அவங்க நீங்கள் வந்து போகிற செலவு, தங்குற செலவு, சாப்பாடு செலவு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், என் மாடி தோட்டத்தை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறீங்க அப்படின்னாங்க. வந்து பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுத்தேன். அவங்களும் கொட்டேஷன் ஓகே பண்ணி அட்வான்ஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமாக ப்ரிப்பேர் பண்ணி மண்கலவை கிட்டத்தட்ட ஒரு 180 மூட்டை மண்ணுங்க. ஒரு மண்ணு மூட்டை 25 கிலோ, நான் 180 மூட்டை மண் கிட்டத்தட்ட 4 டன்னுக்கு மேலே. கிட்டத்தட்ட ஸ்டாண்டு, ஏகப்பட்ட ஸ்டாண்டு, மர ஸ்டாண்டு, அப்புறமா மல்லி பந்தல் ஸ்டாண்டு, அப்புறமா 20 இன்ச்சஸ்லேயே வர மாதிரி 2 லேயர் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மாடி தோட்டத்தையே பக்கவாக ஆர்கனைஸ் பண்ணி தர போகிறாங்க. நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இப்போ மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதை பாருங்க, இங்கே வாங்க. இங்கெல்லாம் வந்து ட்ரம்லாம் நிறைய வச்சிருக்காங்க. எல்லாமே கீழே தரையில தான் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். அத்தி மரம், வாழை மரம் அப்படின்ட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா மண்ணு மூட்டையை பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 180 மூட்டை மண்ணுங்க. இந்த 180 மூட்டை மண் எனக்கு நிறைய பேர், எனக்கு ஒரு சில பேர்லாம் வந்து டிப்ஸ் கொடுத்தீங்க, இந்த மாதிரி வந்து அந்த கிரெயின் மூலியமா மேலே ஏற்றலாம், இது ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் ஃபியூச்சரில் தான் பார்க்கணும். இந்த 180 மூட்டையை மண்ணையும் கிட்டத்தட்ட 4 பேர், இங்கே பக்கத்தில் ஒருத்தர் லோக்கலில் வந்து ஹெல்ப் பண்ணார், நான் சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு. அவரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் இருக்குமாப்பா. 6 மணி நேரமாக கஷ்டப்பட்டு 40 மூட்டை ஏற்ற வேண்டியது, மறுபடியும் ரெண்டாவது மாடி இது 40 மூட்டை ஏற்ற வேண்டியது, உட்கார வேண்டியது ஒரு 1/4 மணி நேரம், மறுபடியும் ஒரு 40 மூட்டை அப்படின்ட்டு கிட்டத்தட்ட இந்த 180 மூட்டையை மேலே ஏற்றி முடிச்சிட்டேங்க. இதை ஏற்றி முடிச்சிட்டாலே எங்களுக்கு ஒரு பாதி வேலை, பாதி பாரம் குறையும். அவ்வளோ மண்ணு மூட்டையை மேலே ஏற்றுறதுனால இதுக்குன்னு ஒரு வழி கண்டிப்பாக கிடைக்கும், எப்படியாவது மண்ணு மூட்டையை மேலே ஏற்றுறதுக்கு. ஓகே வாங்க பாருங்க, இதோ அவங்களுடைய மாடி தோட்டம் இப்படிதான் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக கல் வச்சு வச்சிருக்காங்க. இந்த செடியெல்லாம் இந்த பக்கம் இருக்கு. இது ஓகே பரவாயில்ல, ஏதோ ஒரு கடப்பா கல் எல்லாம் வச்சு வச்சிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்களேன், இந்த சைடு அப்படியே கடப்பா கல் வச்சு வச்சிருக்காங்க. நிறைய சிமெண்ட் தொட்டி தாங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, மாடி தோட்டத்தில் புதுசாக யாருன்னா இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சிமெண்ட் பாட்டு வாங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு பாட்டோட வெயிட் மட்டுமே, ஐயோப்பா, இந்த பாட்டோட வெயிட் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ 20 கிலோ இருக்கும் பொழுது அதில் மறுபடியும் மண்ணை கொட்டி நம்ம இன்னும் வெயிட்டை தான் ஜாஸ்தி பண்ணுறோம். அதனால மோஸ்ட்லி சிமெண்ட் பாட்டை தவிர்த்துட்டு ஒன்று க்ரோ பேக்கு, இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் பாட்டு அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லைஃபும் நல்லா வரும். இது ரொம்ப ஹெவி வெயிட்ன்றதுனால மாடிக்கும் வெயிட்டு. இங்கே பாருங்க வாங்க, இதுதான் மெயினாக சொல்ல நினச்சேன்.
என்ன நிலமையில இருக்கு பாருங்க. இதை பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா லைட்டாக கீரிச்சுனா செப்டிக் ஆகிடும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஃபுல்லாக ஐயோ ஒன்றுமே இல்லைங்க. இதை பழைய சாமான் கடையில் போட்டால் கூட எடுப்பானான்னு தெரியாது. ஏன் அப்படின்னா ஃபுல்லாக துருப்பிடிச்சி போய் தூள் தூளாக கொட்டுது. தயவு செஞ்சு இரும்பு ஸ்டாண்டு போடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் பராமரிக்காமல் இரும்பு ஸ்டாண்டு தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்படி தான் ஆகும். பராமரிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது 8 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். நானும் என் மாடி தோட்டம் இவ்வளோ யுபிவிசி ஸ்டாண்டு விற்கிறேன்னு நானும் இரும்பு ஸ்டாண்டு தான் போட்டிருக்கேன். என்னன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி 8 மாதத்துக்கு ஒரு வாட்டி பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் அதை வந்து ஓரளவுக்காவது கொஞ்சம் வருஷங்கள் நம்ம வந்து அதை பயன்படுத்த முடியும். இரும்பு ஸ்டாண்டு போட்டுட்டு ஒரு வாட்டி பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ரோ பேக்கெல்லாம் மேலே தூக்கி வைக்கிறோம். என்ன ஆகும், ஈரம் பட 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 துரு பிடிக்கும். அதனால தயவு செஞ்சு இரும்பு ஸ்டாண்டு போடுறீங்கன்னா பெயிண்ட்டு ரொம்ப மஸ்ட்டு, பெயிண்ட் அடிச்சுட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி இவங்க ஷேட் நெட்டு போட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஆரம்பத்தில் பண்ணும்போது இந்த ஸ்கொயர் டியூப் வச்சு தான் ஷேட் நெட் போட்டு கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆகும், ஆடி மாதம்னாலே காற்று தான் ஃபுல்லாக கிழிஞ்சிட்டு இருக்கு. இப்போதைக்கு ஷேட் நெட்டு போட வேணாம். அவங்க கேட்டாங்க என்கிட்ட, ஷேட் நெட்டு போட்டு கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஷேட் நெட் போடாதீங்க, இது மழை காலம், காற்று புயல்னு வரும், உங்களுக்கு கிழிஞ்சு போயிடும். இதோட மார்ச் ஏப்ரல் மே அந்த வெயில் காலத்தில் போட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்குங்க. இங்கே பார்த்துங்க, ஃபுல்லாக இரும்பு ஸ்டாண்டு தான், எல்லாம் துருப்பிடிச்சி போயிருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த பக்கம் பாருங்க, சேம் அதே மாதிரி தான். இந்த பக்கமும் அதே மாதிரி தான், ஃபுல்லாகவே இரும்பு ஸ்டாண்டு தான் போட்டிருக்காங்க. நிறைய இதுதான் சிமெண்ட் தொட்டி தான் வச்சுருக்காங்க. இதையும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான சூப்பரான மாடித்தோட்டம் பக்காவான முறையில் பாபு ஆர்கானிக் கார்டன் டீமு இந்த 2 நாளில் செய்ய போகிறோம். சரிங்களா? வெள்ளிக்கிழமை நம்ம தங்கி சனிக்கிழமையும் தங்கி செஞ்சுட்டு சனிக்கிழமை ஈவினிங் தான் நம்ம போக போகிறோமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாடி தோட்டத்தை ரெடி பண்ணலாமா? மண்ணை மேக்சிமம் மேலே ஏற்றியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க மாடி தோட்டம். இப்படி இருக்கிற மாடி தோட்டம் 2 நாளில் இந்த மாதிரி ஆயிருக்குங்க.
நான் ஆரம்பத்தில் வந்து இந்த மாடி தோட்டத்தை கொஞ்சம் தப்பாக கணக்கு போட்டுட்டேங்க. 2 நாள் இல்லை, கிட்டத்தட்ட 3 நாள் ஆயிடுச்சுங்க இந்த மாடி தோட்டம் முடிக்கிறதுக்கு. ஏகப்பட்ட வேலைகள் இருந்தது. நம்ம பசங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்டதுக்கான பலன் நம்ம கண் கூட பார்க்குறோம் பாருங்கள். எவ்வளோ நீட்டாக அழகாக பண்ண முடியுமோ பண்ணியிருக்குங்க. அவங்களுக்கு என்னடா கீழே ஒரே சேராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? கிட்டத்தட்ட 2 நாளும் சரியான மழைங்க காஞ்சிபுரத்தில். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ என்னென்னா இன்னொரு கொஞ்சம் நல்ல மழை அடிச்சுன்னா அந்த சேர் எல்லாமே அடிச்சுட்டு போயிடும். ஏன்னா இப்போ அவங்க தொட்டி எதுவுமே கீழே கிடையாது, எல்லாமே ப்ராப்பரான ஸ்டாண்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிளாக் மாதிரி போக போகுதுங்க. காஞ்சிபுரத்தையும் நடுவில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த வேலையை நாங்கள் முடிச்சு கொடுத்தோம். அதனால் ஒரு vlog மாதிரி இந்த வீடியோ போவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 17 ஃபீட்டு வந்து ஈச்சர் புக் பண்ணிட்டோம். ஏன்னா 17 ஃபீட்டு தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா 180 மண் மூட்டை, அப்புறம் stand, drain mat, etcetera etcetera பொருள். ஏன்னா ஒரு பொருள் எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் இன்னொரு பொருளை விட்டோம்னா மறுபடியும் அவ்வளோ தூரம் வர முடியாது. பசங்க எல்லாமே அங்கேருந்து பொருளை லோட் பண்ண வேண்டியது, மறுபடியும் இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்து பொருளை எல்லாத்தையும் இறக்கிட்டு ஒரு 40 மூட்டை இறக்க வேண்டியது, மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது, இப்படியே எடுத்து எடுத்து மொத்த மண்ணு மூட்டையை இறக்கிட்டு கொஞ்ச நேரம் அவங்கள படுக்க விட்டேன், கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்ட்டு.
அது இன்னொன்று இருக்குது பாரு, இன்னொரு துண்டு எதனா இருக்குதா பாரு. நீ இல்லை நீ வாடா, அவர் எடுக்க சொன்ன கீழே இன்னொரு துண்டு இருக்குது பாரு, அதே எடுத்து வந்து.
அதுக்கப்புறமா அங்கே அந்த துருப்பிடிச்சி போன இரும்பு ஸ்டாண்ட்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செவுத்து ஓரமாக கொஞ்சம் இடம் காலி இருந்தது, நம்ம அங்கேயே நம்ம தூக்கி போட்டுட்டோம்.
எடுத்துனோம். போடு, அவர்கிட்ட வாங்கு வாங்க, அவர்கிட்ட வாங்க.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க காலாங்கடையில் சொல்லிட்டு அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க.
பார்த்து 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 அதெல்லாம் இறக்குப்பா. அதெல்லாம் தொட்டிலாம் இறக்கி வச்சிரு. முதல்ல எல்லா தொட்டியும் இறக்கிடுங்க. பொறுமையாக பிடி, வெயிட்டாக இருந்ததுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிங்க. ஐயோ பார்த்து பார்த்து ஐயப்பன், பார்த்து எடு, பார்த்து வை, பார்த்து போங்க.
அப்புறமா நிறைய கடப்பாக்கல், ஹாலோ பிளாக்கு சரியான வெயிட்டுங்க நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாமே நாங்கள் கீழே இறக்க ஆரம்பித்தோம். அப்புறமா கொஞ்ச நேரமாக வேலை செஞ்சுட்டு பார்க்குறேன், என் தொடை எல்லாமே தண்டு தண்டாக வீங்கி போச்சுங்க.
எடு அப்படியே ஒரு தனியாக எடு.
என்னடா அது அப்படின்னு பார்த்தா சார்ட்ஸுக்குள்ளேருந்து கம்பளி பூச்சி வெளியே வருது. என் தொடை ஃபுல்லாக கிட்டத்தட்ட நிறைய கண்டுக்கிட்டா வீங்கி போச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சது எங்கேயோ கம்பளி பூச்சி இருக்குதுன்னு பார்த்தா, எப்படியும் கம்பளி பூச்சின்னா என்ன, முருங்கை மரத்து மேலே தான் இருக்கும் அப்படின்ட்டு அந்த முருங்கை மலை இலையில பார்த்தா அவ்வளோ கம்பளி பூச்சி குட்டி குட்டி குட்டியாக நிறைய இருந்ததுங்க. அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா அந்த இரும்பு ஸ்டாண்டோட துகள்கள் எல்லாமே கீழே இருந்தது. காலில் டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக முதல்ல அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு நாள் ஃபுல்லாகவே அவங்க மாடி தோட்டம் க்ளீனிங் வேலை அப்படின்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடுச்சு. மெட்டீரியல்லாம் ஏற்றுறதுக்கு எல்லாமே ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடுச்சு. மறுநாள் காலையில் எழுந்த உடனே நல்லா குளிச்சு முடிச்சுட்டு காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டேங்க. ஃபஸ்ட் டைம் நான் காஞ்சிபுரம் கோயிலுக்கு வர்றது இது. இது வரைக்கும் காஞ்சிபுரம் கோயிலுக்கே நான் வந்தது கிடையாது. வெளியே வாசலோடு சரி, கோயிலுக்குள்ளே வந்ததில்லை. கோயிலை நல்லா போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கைலாசநாதர் கோயில், அவங்க வீட்டு பக்கத்துலேயே அந்த கோயில், அந்த கைலாசநாதரையும் தரிசிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்தோம். அம்மா வந்து பொங்கல் நல்லா சுட சுட வச்சுருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தெம்பாக சாப்பிடுங்கப்பா, ஏகப்பட்ட வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேங்க. நிறைய ஒட்டு செடிகள் நிறையவே வாங்கி வச்சுருந்தாங்க. மாமரம், கொய்யா மரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் மாற்றி கொடுக்க ஆரம்பித்தோம்.
அந்த பையன் கத்தி வேலை
24 24 பேகு, பெரிய பேகு, பெரிய பெரிய மரங்கள்லாம் வைக்கணும்னா இந்த பேக்கில் தான் நீங்கள் வைக்கணும். இதில் வச்சிங்கன்னா தான் ஒரு 7-8 வருஷம் வரைக்கும் நல்லா வரும். அதே மாதிரி நிறைய கொய்யா செடிகள் நிறைய ஒட்டுக்காய் இருந்தது. அதில் நிறையவே காய்கள் இருந்தது. பசங்க அதையும் பிரித்து சாப்பிட்டாங்க. நானும் ஒன்று சாப்பிட்டேன், செம டேஸ்ட்டாக இருந்தது. இவங்களுக்கு நம்ம மாற்றுறது எல்லாமே 18x15, 15x15 அந்த மாதிரி பெரிய பெரிய பேகுங்க.
பக்கம் போனோம் பாப்பா.
அதனால் இவங்களுக்கு நம்ம எந்த ஸ்டாண்டு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா மேலே 20 இன்ச்சஸ், கீழே 20 இன்ச்சஸ், இதுதான் அந்த ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டில் வந்து பெரிய பெரிய பேக் அப்படின்னும் போது ஒரு 4 வச்சுக்கலாங்க. அந்த இடத்துல நிற்கும் போதே சரியான காற்று, எப்படியும் மழையில் மாட்ட போகிறேன் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா நாங்கள் இருக்கும்போதே ரெண்டாவது நாளில் அப்படியே மேகம் திரண்டுக்கிட்டு வருது, மழை பெய்கிற மாதிரி தான் தோணுச்சு.
மழையில மாட்ட போறோம், தெரிஞ்சு போச்சு எனக்கு.
கண்டிப்பாக மழையில் மாட்ட போகிறேன்டா அப்படின்னு பசங்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். மழை வரதுக்கு முன்னாடி எவ்வளோ வேலையை கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக செய்ய முடியுமோ, தாமதம் இல்லாமல் கடகடன்னு செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மரம்லாம் நம்ம வைக்க ஆரம்பிச்சோம் இல்லையா, அந்த மரம் ஸ்டாண்ட் எல்லாத்தையுமே வைக்க ஆரம்பித்தோம்.
வை வை வை, உள்ள உள்ள கொஞ்சம் லைட்டாக உள்ள தள்ளி, உள்ள உள்ள. ஓகேடா.
2 நாளில் முடிக்க வேண்டிய வேலை கிட்டத்தட்ட 3 நாள் இழுத்துடுச்சிங்க. சரியான மழை, பயங்கரமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழையிலையும் பாருங்கள், ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% வேலை முடிஞ்சிச்சு. உங்களுக்கு நான் முழுசாக அந்த பக்கம் போய் காட்டுறேன். இன்னும் க்ளீனிங் ப்ராசஸ்லாம் கொஞ்சம் இருக்குது, அதான் முடிக்கணும். மழையால் கொஞ்சம் காலதாமதமாகுது. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நிறைய செடிகளை நம்ம மாற்றிட்டோம். கொஞ்சம் விதையெல்லாம் போட்ட பிறகு மழை வந்துச்சுன்னு வச்சிங்களேன், அதனுடைய வளர்ச்சியே வேறு லெவலில் இருக்குங்க. மழைன்னு ஒன்று வந்தாலே மாடித்தோட்டத்தில் எங்களுக்கு தான் பிரச்சனைங்க. செடியை மாற்றிக்கிட்டே இருந்தோம். மழை அவ்வளோ மழை வந்து வருங்க, சேறு கீறு எல்லாமே கீழே தாங்குது, மண் எல்லாமே. இப்போ இதை ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். இதுவே வெயில் அடிச்சிருந்ததுன்னா பெருக்கி வாரிட்டுருப்போம். இப்போ தண்ணியை ஊற்றி நீட்டாக க்ளீனாக தள்ள வேண்டியதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் இடமே. ஏற்கனவே வேலை டிலே ஆயிடுச்சு, இப்போ இந்த மழையால் இன்னும் டிலே ஆகிட்டுருக்கு வேலை. அதே மாதிரி அம்மா கிட்ட எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. தான் வீட்டுக்கு பிள்ளைக்கு எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி எங்களுக்கு சமைச்சு போட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே மனசார ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டேங்க. அவ்வளோ செம டேஸ்ட்டாக இருந்தது. முட்டை, சாப்பாடு, குழம்பு, 2 வகையான பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு ஜமாச்சிட்டாங்க. உண்மையிலே அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லாவே கவனிச்சிட்டாங்க எங்களை. எப்பப்போ டீ வேணும், எப்பப்போ என்ன வேணும் அப்படின்ட்டு வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ரூம் ஹால் இருக்குப்பா, ஹாலில் தங்கிக்கிங்க, பெட்ரூம் 2 பெட்ரூம் இருக்குது, பெட்ரூமில் தங்கிக்கிங்க அப்படின்னாங்க. பசங்க எல்லாமே ஹாலில் படுத்துக்கினாங்க. நான் இங்கே உள்ளே படுத்துக்கிட்டேன். ஏசி இருக்குது, ஏசி வேணால் போட்டுக்குங்க அப்படின்னாங்க. அம்மா இந்த குளிரில் எப்படிம்மா ஏசி போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் வசதி அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறமா எல்லா வேலையும் முடிச்சிட்ட பிறகு அம்மா என்ன பண்ணாங்க, விதை போட ஆரம்பித்தாங்க. ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும் விதை போட்டுட்டு முடிச்சிட்டோம்.
நல்லா இருக்கிறீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரம் வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்ததை விட சரியான வேலைங்க. நடுவில் நடுவில் மழை வேற கொஞ்சம் வந்து சொதப்பினதுனால வேலை கொஞ்சம் டிலே ஆகி வெள்ளிக்கிழமை நைட்டு தங்கி சனிக்கிழமை நைட்டு தங்க முடியல. ஏன் அப்படின்னா இன்னொரு நாள் நைட்டு தங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அதுக்கப்புறமா திங்கக்கிழமை மறுபடியும் இன்னைக்கு திங்கக்கிழமை வந்து வேலையை சூப்பராக முடிச்சிட்டோம். அதை நாங்கள் சொல்லக்கூடாது, அம்மா தான் சொல்லணும். அம்மா வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்க பாபு.
எப்படி இருக்கு இப்போ உங்க மாடி தோட்டம்? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
முதல்ல ரொம்ப கண்டமா இருந்தது. இரும்புல போட்டு வச்சிருந்தோம். அது மக்கி துரு பிடிச்சு மக்கி போயிடுச்சு.
பெயிண்ட் அடிச்சிங்களா இரும்புல போட்டு?
அதுக்கப்புறம் போட்டுட்டு பெயிண்ட் அடிச்சோம் அப்பவே.
எப்போ பெயிண்ட் அடிச்சீங்க? இல்ல அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிச்சு அதை 3 வருஷம் விடக்கூடாது.
அதுக்கப்புறம் அடிக்கல, 3 வருஷம் ஆகுது அடிக்கல.
இப்போ இரும்புல போட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்குள்ள பெயிண்ட் அடிச்சிங்கன்னா தான் அந்த இரும்பு ஸ்டாண்டு நல்லா நிற்கும். ஓகே. அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து போட்டாச்சு.
அதுக்கப்புறம் எடுத்து போட்டாச்சு. பாபு வர வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
இதை கட் பண்றீங்க, இதை கட் பண்றீங்க, போடாதீங்க.
சொல்லுங்க.
ஒரு வருஷம் முன்னாடி கேட்டேன், வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் இப்போ 2 மாசமா ரொம்ப தொந்தரவு பண்ணி.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டாங்க, அப்பவே முடியல. இப்ப 2 மாசமா ரொம்ப அன்பு தொல்லை பண்ணி எப்படியா வர வச்சிட்டாங்க.
ஆமா, 2. பாபு ஆர்கானிக் கார்டனை வந்து நான் யூடியூப்ல பார்த்து பார்த்து அப்புறம் பாபுவே கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொன்னாரு. சென்னையை தவிர நான் எதையும் செய்ய போறது இல்லை வெளியில அப்படின்னாரு. நான் என்னுடைய அன்பு தொல்லையால உங்க அம்மாவா இருந்தா உங்க சொந்தக்காரா இருந்தா செய்ய மாட்டீங்களான்னு கேட்டேன்.
இப்படி சொல்லியே வர வச்சிட்டாங்க.
ஒரு வார்த்தைக்கு அவர் வந்து வந்துட்டாரு.
அப்புறம் எல்லாரும் இதே மாதிரி கேட்க போறாங்க. ஓகே, அதாவது ஒரு ஒரு மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போது உண்மையிலே உள்ளுக்குள்ள ஒரு பதட்டத்தோட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது எப்படிதான் முடிக்க போறோம். நான் இது வரைக்கும் எடுத்த மாடி தோட்டத்திலேயே உங்க மாடி தோட்டமா பெருசு.
பெருசு, ஆமா உண்மையிலே.
உண்மைதான், நான் இதை சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா ஒரு சில மாடி தோட்டம் 2 நாள் வேலை எடுத்திருக்கு.
ஆமா.
இது இந்த மாடி தோட்டம் வந்து 3 நாள், கிட்டத்தட்ட 3 நாள் வேலை. பெண்டு கழண்டிடுச்சிங்க. இன்னும் பாருங்க, இது பாரு, இன்னும் கூட நான் சட்டை போட்டுக்கிறது எல்லாமே நம்ம மேக்கப்லாம் எதுவும் கிடையாது.
ஆமா.
நான் டைரக்டா அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கேன்.
நானும் மேக்கப் கிடையாது.
இன்னைக்கு ஈவினிங் நாங்க 5:30 மணிக்கு வீடியோ எடுக்கிறோம், சரிங்களா?
எங்க
ஃபுல்லா இப்போ மழை வரப்போகுது. இன்னைக்கும் மழை வந்து வந்து இந்த மாடியே சொத சொத சொதன்னு ஆகி போச்சுங்க. மண்ணு கிண்ணெல்லாம் கொட்டி, ஏன்னா மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் மண்ணெல்லாம் கொட்டி கீழே அப்படி இப்படிதான் பண்ணிட்டு இருப்போம். மழை வந்து அடிக்கடிக்கு சொத சொதன்னு ஆகி போய் எப்படியோ ஒரு லெவல்ல மாடி தோட்டத்தை சூப்பரா இவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம். பிஃபோர் எப்படி இருந்தது நீங்க பார்த்துருப்பீங்க, ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. எப்படி இருக்கு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம அவுட்டர்ல நம்ம மாடி தோட்டம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா டிலே ஆகுங்க. அம்மா வந்து ஒரு 2 மாசமா என்ன தொல்லை பண்ணியே வர வச்சுட்டாங்க, அன்பு தொல்லை பண்ணியே. அதனால அவுட்டர் கொஞ்ச நாள், இப்போ கொஞ்ச நாளைக்கு எடுக்க முடியாது. இதுக்கப்புறம் நம்ம ஆள்கள் சேர்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர்ல வாங்க, வேலூருக்கு வாங்க, இங்க அங்கன்னு நிறைய இடத்துல கூப்பிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் என்னை இந்த அளவுக்கு நம்புறதுக்கு. அதே மாதிரி இப்போதைக்கு நான் சென்னைக்கு மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு தான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம காஞ்சிபுரத்தை வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சொல்லுங்கம்மா இதுக்கப்புறம்.
எனக்கு ரொம்ப இது பெருமையா இருக்கு. நான் எல்லார்கிட்டயும் பாபு வந்து செலிபிரிட்டி கார்டன் வைக்கிறவரு, நம்ம வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாருன்ட்டு எங்க பசங்க கிட்ட சொன்னேன். ஆனாலும் வர வச்சுட்டேன் பாபு. பாபு வந்து எங்க நரேஷன்ட்டு ஒரு சின்ன பையன் இருக்கான் சென்னையில, அவரை மாதிரியே இருக்கிறாரு பாபு. அதனால எனக்கு பாபு ஆக்டிவிட்டி எல்லாம் கூட எங்க பையன் மூலியமா இன்னொரு பையன் எனக்கு,
சந்தோஷமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மீதி 2 பேரும் எனக்கு தம்பிங்க, திவாகர், குட்டி பாபு.
சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி திவாகர்.
ஆமா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுக்கு மேல வந்து நல்லா பராமரிச்சு பாபுக்கு வந்து நானு சொல்லி கொடுத்தாரு.
நான் எப்படி எப்படி பராமரிக்கணும் அப்படி சப்போஸ் உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா உடனே ஒரு WhatsApp ல மெசேஜ், தயவு செஞ்சு கால் பண்ண எடுக்க முடியாது, மெசேஜ் பண்ணுங்க.
ம் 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 ம்
நான் மெசேஜ் பார்த்துருவேன்.
ம் ம்
பார்த்துட்டு இது இப்படி இருக்கு பாபு, இந்த விதை போட்டிருக்கோம், இது வந்திருக்கு, இது என்ன விதைன்னு தெரியல, இது இப்படி பூச்சி இருக்கு, இது என்ன ப்ராப்ளம், இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு எனக்கு WhatsApp பண்ணுங்க.
ம் ம்
நான் கொஞ்சம் அப்படியே உங்களை கைட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், சரிங்களா?
ம்
அதே மாதிரி இந்த மேலே கொடி காய்கறிக்கு இப்போ நம்ம நிறைய கொடி காய்கறி தான் போட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
ஒரு 10 பேக் கிட்ட.
ம்
என்னுடைய தம்பி வந்து கொடி காய்கறிக்கு அவங்க கொடி பின்னி தரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க வருவாங்க, இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து உங்களுக்கு கொடி பின்னி கொடுத்துருவாங்க.
ம்
இன்னும் ஒரு 3 மாசத்துல உங்க மாடி தோட்டமே ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ஆக போதுமா, சரிங்களா?
ம். பெரிய கார்டனா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய garden வரும், நான் இவ்வளோ செடியை பதுக்கி பதுக்கி வச்சுக்கிறேன்னு நான் நினைச்சு பார்க்கல.
ஆமா, எப்படி பதுக்கி வச்சிருந்தாங்க தெரியுமா?
ஒரு க்ரோ பேக்குள்ள நம்ம சின்ன சின்ன கவர் போட்டு பெரிய பெரிய மரம்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரே ஒரே பேக்ல 4 நாள் வச்சிருந்தாங்க. இப்ப அந்த 4 தான் கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய மாடி தோட்டமா அவங்களுக்கு மாறி இருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
ஏன்னா நம்ம இந்த கார்டன்ல லவ் பண்றவங்க பொறுத்த வரைக்கும் செடிகளை வாங்கிக்கிட்டே தாங்க இருப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
அது வந்து நம்மளுக்கு ஒரு அடிக்ட், அது ஒரு பைத்தியம் மாதிரி. நம்ம garden வச்சுக்கிறவங்களுக்கு எதனா ஒரு புதுசா வந்தா உடனே வாங்கி வச்சிருவாங்க. இந்த மாதிரி நிறைய மாடி தோட்டம் பார்த்துருக்கேன்.
ம்.
ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். என்னை நம்பி இந்த வேலையை கொடுத்துருக்கீங்க, சிறப்பா பண்ணி கொடுத்துருக்கேன்னு நம்புறேன்.
ஐயோ, நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். 3 பேருக்கும் நன்றி.
3 இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, அவர் இன்னைக்கு வரல.
4. கரெக்ட்.
ஏழுமலைன்னு ஒருத்தர்.
அவர் பேரு அவர் ஏழுமலை.
ஏழுமலை.
ஆமா, ஏழுமலை என் தம்பிக்கும் ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, ம்.
சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். முக்கியமா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணிட்டு, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி சென்னையில உங்க மாடி தோட்டம் சரி, பழைய மாடி தோட்டமா இருந்தாலும் சரி, புதிய மாடி தோட்டமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ட்ரீம் garden என்னவோ நம்ம பாபு ஆர்கானிக் கார்டன் டீம் சிறந்த முறையில தரமா பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா, உண்மை.
என்னம்மா பாபு ஆர்கானிக் டீம் ஓகேவா?
ஆமா, ஓகே. ரொம்ப அற்புதமா நல்ல உழைப்பு போட்டீங்க. தரையில உக்காந்து வேலை செய்யற ஒரு ஓனரை நான் இப்பதான் பார்த்தேன்.
இல்லம்மா, நான் அதாவது நான் ஓரளவுக்கு சூப்பர்வைசரி
இது பெருமைக்கெல்லாம் கிடையாது, உண்மையிலேயே நான் ரியலா யூடியூப்ல.
நம்ம இறங்கி வேலை செஞ்சது எனக்கும் பிடிக்கும்.
ஆமா, இறங்கி. ஆமா.
ஏன்னா நான் அதை தூக்கிட்டு வாங்கடா தூக்கிட்டு வாங்கடான்னு ஒரு சொல்லுவேன்.
ஆமா.
ஆனா இந்த மாடி தோட்டத்துல கொஞ்சம் நான் இறங்கி நல்லா வேலை பார்த்துட்டேன்.
ஆ, ஆ,
அது தெரியுது, இடுப்பு வலி தாங்க முடியல. அவனுக்கு 2 பேருக்கும் இடுப்பு வலி.
ஆமா. ஆமா.
ஒருத்தன் பாபு வந்து, பாபு சொல்ல போனா பாபுக்கு ரொம்ப இடுப்பு பெயினுங்க.
4 பேர்.
அவன் இடுப்பு பெயினை வச்சுட்டு இந்த 3 நாள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க.
பாவம்.
உண்மையிலேயே என் டீமுக்கு நான், ஆமா என் டீமுக்கு நான் உண்மையிலேயே நன்றி கடன் பட்டிருக்கேன்.
ஆமா, 4 பேருமே நல்லா. ஆமா.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா.
ரொம்ப நன்றி.
பேட்டி இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி garden அமைக்கணும்னா WhatsApp நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்க WhatsAppல மெசேஜ் பண்ணி உங்க மாடி தோட்டத்தை சரி பண்ணணும்னா நாங்கள் வந்து சரி பண்ணி கொடுக்குறோம். ஓகே, thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.